என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். தமிழக அரசால் மக்களின் குறைகளை அறிய அமைக்கப்பட்டுள்ள சட்டமன்ற மனுக்கள் குழுவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு இடம்பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து தருமபுரியில் பல்வேறு அரசு துறை சார்ந்த கட்டிடப் பணிகளை ஆய்வு செய்ய வருகை தந்த செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு அவர்களுக்கு தருமபுரி மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து பொதுமக்களின் கோரிக்கைகளை மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் மனுவாக அளித்தார். இந்த நிகழ்வில் கோட்டை கலைவாணன், ஆதித்தமிழன், மாதேஷ், ஆட்டோ கிருஷ்ணன், அழகேசன், நியூ ரவி, சிறுத்தை கார்த்திக், ராஜமாணிக்கம், தனலட்சுமி, கம்சலா, அமரா உள்ளிட்ட கட்சி தொண்டர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி தஞ்சாவூர் ஐயம்பேட்டை ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் நகர செயலாளர் ஷேக் ஹுசைன் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் நோட்டு பேனாக்கள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் பங்கேற்று இனிப்புகள் வழங்கினார். இதில் நகர பொருளாளர் அக்பர் அலி, நகர துணை செயலாளர்கள் முகமது ரபி, சுரேஷ்குமார், முகமது அலி ஜின்னா, பள்ளி தலைமை ஆசிரியர் மாலினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாநகர் மாவட்டம் குட்டக்கார தெருவில் விசிக கொடியேற்று விழா மாவட்ட துணை அமைப்பாளர் வெற்றி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரைச்செல்வன் பங்கேற்று கொடியை ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கடலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில், மாவட்ட துணை அமைப்பாளர் வடிவேல், மாநில துணை செயலாளர் சொக்கு, முகாம் செயலர் விக்கி, துணை அமைப்பாளர் ராஜ்குமார், நகர அமைப்பாளர் சலீம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி கடலூர் மைய மாவட்டம் குள்ளஞ்சாவடியில் மாணவர்களுக்கு புதிய யூனிஃபார்ம் ஆடைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் தாமரைச்செல்வன் பங்கேற்று மாணவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கினார். இதில் ஒன்றிய பொருளாளர் சுந்தரமூர்த்தி, மாநில துணை செயலாளர் ஜான்சன் சுந்தர், நகர நிர்வாகிகள் அம்பேத், சுமன் பிரபு, பாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavanஇன் 62வது பிறந்தநாளையொட்டி காஞ்சிபுரம் மாநகர் மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் மதி ஆதவன் தலைமையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட அண்ணா பேருந்து நிலையம் அருகில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பரப்புரை நாளாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் விசிக கட்சியின் வழக்கறிஞரணி மாநில செயலாளர் போராளி பார்வேந்தன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பிரியாணி மற்றும் வேட்டி சேலைகள் வழங்கி மது மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு உரையாற்றினார். இதில் நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மண்டல துணை செயலாளர் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் இந்திரா, அம்பேத்கர் வளவன், நகர துணை செயலாளர் உதயகுமார், பொறியாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் லெனின் பாரதி, செவிலிமேடு விஜயன், KG Govindaraj, நகர நிர்வாகிகள் வாசு, ஜேம்ஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி காஞ்சி வடக்கு மாவட்டம் திருப்பெருமந்தூர் கிழக்கு ஒன்றியம் சார்பாக மாத்தூர், வல்லக்கோட்டை, மண்ணூர், கீரவர்லம், குண்டுபெரும்பேடும், ஆரனூரியம், சிலையூர்ணம் ஆகிய முகாம்களில் ஒன்றிய செயலாளர் செங்காடு தினகரன் தலைமையில் கட்சி கொடியேற்றி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி வடக்கு மாவட்டத்தின் செயலாளர் மேனகாதேவி கோமகன் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தார். இதில் ஒன்றிய பொருளாளர் மூங்கிலால், மாவட்ட விவசாய அமைப்பு ராமராஜன், ஒன்றிய பொருளாளர் விஜய், பூவரசன், இன்பசேகரன், ராஜா, காதர்பாய், நந்தன், புகழேந்தி, மணிகண்டன், ஸ்டாலின், சுரேஷ், வல்லக்கோட்டை சுமேதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி பேருந்து நிலைய பணிமனையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆவடி மாநகர மாவட்ட செயலாளர் ஆதவன் தலைமையில் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கோபி பரமசிவம் கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் பேருந்து பணிமனை நிர்வாகிகள் அம்பேத்கர், கண்மணி பாபு, தேசன், மால்யாத்ரி, சிவபாலன், ஞானப்பிரகாசம், ஆனந்தவளவன், பொன்ரங்கன், தேவகுமார், சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் குமராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கூத்தூர் கிராமத்தில் கட்சிக் கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் மானக்ஷா, பார்த்திபன், சாரதி, விஜயகாந்த், சிற்றரசு, வீரசெல்வன், கொத்தங்குடி ஸ்ரீதர், மோவூர் மதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளையொட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பரிக்கல் கிராமத்தில் ஒன்றிய செயலாளர் சங்கீதா அன்பே தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கிடையே பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சேர்ந்தநாடு அறிவுக்கரசு மற்றும் மாவட்ட செய்தி தொடர்பாளர் கனக அன்பேத் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். இதில் தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் செழியன், ஒன்றிய செயலாளர்கள் வெற்றி முரசு, இளங்கோவன், நிர்வாகி அன்பு மற்றும் நிர்வாகிகள் சாமிதுரை, மேனகா, கிளை செயலாளர் பாவாடை ஐயப்பன், முகேஷ், குமரேசன், ரஞ்சித், தனசேகர், விஸ்வா, தினேஷ், பாஸ்கர், பால்ராஜ், அருண்குமார், அபிஷேக், தமிழரசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள மதுராந்தகநல்லூர் கிராமத்துக்குட்பட்ட அழகாத்தா குளம் தெருவில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒன்றிய செயலாளர் ராசாத்தி செந்தில்குமார் தலைமையில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி கலந்து கொண்டு கட்சியின் கொடியேற்றி வைத்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் புவனகிரி தொகுதி துணை செயலாளர் ராஜேஷ், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் செல்வி முருகன், மாவட்ட செயலாளர் நாகராணி செல்வம், திலீபன், சீனு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட மாதனூர் கிழக்கு ஒன்றியம் சோலூர் ஊராட்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சோலூர் ஊராட்சி செயலாளர் சுவாமி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், இனிப்புகள் வழங்கினார். இதில் மாதனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிறுத்தை சந்தர், ஆம்பூர் நகர துணை செயலாளர் பாண்டியன், தொழிற்சங்க மாவட்ட அமைப்பாளர் வடகரை ஆறுமுகம், சான்றோர் குப்பம் முகாம் அமைப்பாளர் தங்கராஜ், பெரியாங்குப்பம் முகாம் அமைப்பாளர் பிரேம்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஓம் பிரகாசம், மாவட்ட செயலாளர், திருப்பத்தூர் வடக்கு மாவட்டம். இன்று ஆகஸ்ட் 17 தமிழர் எழுச்சி நாள் ஒவ்வொரு ஆண்டும் எங்களுடைய மகத்தான தலைவர், தியாக தலைவர் அண்ணன் thiruma அவருடைய பிறந்த நாளை தமிழர் எழுச்சி நாளாக கொண்டாடி வருகிறோம். தமிழகம் முழுவதும் எங்களுடைய தலைவர், மகத்தான தலைவர், இந்த 35 ஆண்டு கால அவருடைய அயராத உழைப்பால் எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சி தமிழக தேர்தல் ஆணையத்தால் 2024 இரண்டு சட்ட நாடாளுமன்ற தேர்தலில் தலைவர் அண்ணன் thirumavalavan சிதம்பரம் தொகுதியிலும் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் விழுப்புரம் தொகுதியிலும் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தால் எங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி அங்கீகரிக்கப்பட்டது. அந்த அங்கீகாரத்தை வெற்றி விழா கொண்டாடுவதோடு எங்கள் தலைவர் பிறந்த நாளையும் வருகிற அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில் 67 விஷச்சாராயம் குடித்து இருந்த அந்த உயிர்களை பலி கொண்ட விஷச்சாராயத்தை கண்டித்து அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாளில் மாபெரும் மகளிர் மாநாடு மதுவை ஒழிப்போம், பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் கொண்டு வரும் என்று வலியுறுத்தி மாநாடு நடைபெறுகிறது.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தூக்கநாயக்கன் பாளையத்தில் செயல்பட்டு வரும் தனியார் கல்குவாரியில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் அஜித், சேத்தில் ஆகிய 2 கூலி தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் சட்டவிரோதமாக குவாரியில் நிகழ்ந்த வெடிவிபத்தில் இருவர் உயிரிழந்த சம்பவத்துக்கு காரணமான துறை சார்ந்த அதிகாரிகள் மீதும் உரிமமின்றி கல்குவாரி நடத்திய உரிமையாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி இறந்த கூலி தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு நிதி உள்ளிட்ட உதவி வழங்க வலியுறுத்தியும் ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் உறவினர்கள் மற்றும் விசிக சார்பில் மனு அளிக்கப்பட்டது.
தூக்கநாயக்கன்பாளையம் ஒன்றிய பகுதியில் ஸ்டார் கல்குவாரி செயல்பட்டு வருகிறது. அந்த ஸ்டார் கல்குவாரியில் நேற்று மாலை 3 மணி அளவில் கல்லுடைப்பதற்காக வெடி வைத்த போது அந்த கல் வெடி வெடித்து 2 கூலித் தொழிலாளர்கள் உடல் சிதறி பலியாகியுள்ளார்கள். ஒருவர் கர்நாடகா மாநிலம் மாட்டலியை பகுதியைச் சார்ந்தவர், ஒருவர் அவர் அஜித் குமார் அஜித், இன்னொருவர் ஐயனூர் கோபி பகுதியைச் சார்ந்த ஐயனூர் பகுதியைச் சார்ந்த செந்தில். இருவரும் இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறார்கள். இது அரசு அதிகாரிகளுடைய அலட்சிய காரணம்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாள் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் வடக்கநந்தல் நகர முகாம் மற்றும் அக்காரப்பாளை முகாமில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் கலந்து கொண்டு அரசு பள்ளிக்கூடங்களில் மரக்கன்றுகள் நட்டு கொடியேற்றி வைத்து கேக்குகள் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் பாசறை பாலு, மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்ச மலரவன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் LC ராணி, மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் தங்கம், அக்காரப்பாளையம் சுபாஷ், மாநில மருத்துவ அணி நிர்வாகி மஞ்சுநாதன், ஓகையூர் தலித் ஏழுமலை, மாவட்ட தொண்டரணி நிர்வாகி தில்லை சேகர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெருந்தலைவர் காமராஜருக்கு வாழும் அம்பேத்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சின்னசேலம் தாலுகா கருந்தாலக்குறிச்சி ஆதிதிராவிடர் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அந்த கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கைலாயநாதர் திருக்கோவிலில் அடுத்த மாதம் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெறவுள்ள நிலையில் ஆதிதிராவிட மக்கள் இதில் கலந்து கொள்ளக்கூடாது என்றும் கோவிலுக்கு வெளியில் நின்றுதான் சுவாமி கும்பிட வேண்டும் என்றும் அப்பகுதியை சேர்ந்த ஆதிக்க சாதியினர் தெரிவித்துள்ளனர். இதனால் வேதனையடைந்த ஆதிதிராவிட மக்கள் தங்களையும் கோவிலுக்குள் அனுமதிக்க கோரி விசிக கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். இந்த நிகழ்வில் சின்னசேலம் ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் பழனிசாமி, ஒன்றிய பொருளாளர் மைக்கேல், மாநில மருத்துவ அணி நிர்வாகி மஞ்சுநாதன், ஓகையூர் தலித் ஏழுமலை மற்றும் கருந்தாலக்குறிச்சி ஒரு முக்கியஸ்தர்கள் சிறுத்தை மணி, அறிவழகன், கண்ணன், ராதாகிருஷ்ணன், லோகநாதன், அருணாச்சலம், வேடன், மஞ்சுநாதன், செந்தில்குமார், முருகவேல், ராமர், ராஜா, ராமச்சந்திரன், முனியன், ஐயா கபிலன், சக்திவேல், தங்கதுரை, ராஜீவ்காந்தி, சுரேஷ், முத்து, பெரியசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் தியாகதுர்கம் ஒன்றிய முடியனூரில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்துக்குடி மதியழகன் கேக்குகள் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்வில் மாநில மருத்துவ அணி நிர்வாகி மஞ்சுநாதன், ஓகையூர் தலித் ஏழுமலை, மாவட்ட தொண்டரணி நிர்வாகி தில்லை சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பெருந்தலைவர் காமராசருக்கு, மா மனிதர் மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் சின்னசேலம் ஒன்றியம் ஏரியூரில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்துக்குடி மதியழகன் கலந்து கொண்டு கட்சிக் கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்வில் மாநில மருத்துவ அணி நிர்வாகி மஞ்சுநாதன், ஓகையூர் தலித் ஏழுமலை, மாவட்ட தொண்டரணி நிர்வாகி தில்லைசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் வடகரை TELC தொடக்கப்பள்ளியில் உள்ள குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் மோகன்குமார் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பள்ளி குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மோகன்குமார், கனிவளவன், பொன்னுத்துரை இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை தொகுதி அமைப்பாளர் பெருவழுதி, கூட்டுறவு இயக்குநர் அருள், பஷீர், கலிய பெருமாள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுடைய 62வது பிறந்த நாளை மயிலாடுதுறை மாவட்டம் சார்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்று மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஒன்றியம் புளிச்சார் ஊராட்சியில் நோட்டு புத்தகங்களை வழங்கியிருக்கிறார்கள். இதேபோன்று நலத்துக்குடி ஊராட்சியிலும் கங்கணம்புத்தூர் ஊராட்சியில் கண்கண்ட சோழபுரம் முகாம் சார்பாகவும் இன்னும் தொடர்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கபடி போட்டியும் நடத்தியிருக்கிறார்கள். எழுச்சி தலைவருடைய பிறந்த நாளை இந்த மாவட்டம் முழுவதும் மயிலாடுதுறை மாவட்ட தெற்கு மாவட்டத்தின் சார்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எழுச்சி தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை, சமூக சமத்துவத்திற்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் பல ஆண்டு காலம் 100 ஆண்டுக்கும் மேல் அவர் வாழ்வாங்கு வாழ்ந்து இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் மயிலாடுதுறை மாவட்ட சிறுத்தைகளின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாள் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் சின்னசேலம் ஒன்றியம் நாகக்குப்பம் முகாமில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்துக்குடி மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சிக் கொடி ஏற்றி வைத்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் விசிக நாகக்குப்பம் ரோடு வார்டு உறுப்பினர் குமார், செய்தி தொடர்பாளர் அனிச்சமலரவன், செயலாளர்கள் குபேந்திரன், சக்திவேல், துணை செயலாளர் கோவிந்தன், மருத்துவமனை நிர்வாகி மஞ்சுநாதன், தலித் ஏழுமலை, தில்லை சேகர், ஆண்டவர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாள் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட சின்னசேலம் ஒன்றியம் ஏலவாடி முகாமில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சிக் கொடி ஏற்றி வைத்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் விசிக ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் பழனிசாமி, ஒன்றிய துணை செயலாளர் வேல்முருகன், ஒன்றிய பொருளாளர் மைக்கேல், ஏலவடை மின்சார வாரிய அதிகாரி ராஜா, மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்ச மலரவன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ராணி, ஒன்றிய செயலாளர்கள் குபேந்திரன், சக்திவேல், தொகுதி துணை செயலாளர் கோவிந்தன், மாநில மருத்துவ நிர்வாகி மஞ்சுநாதன், ஓகையூர் தலித் ஏழுமலை, மாவட்ட தொண்டரணி நிர்வாகி தில்லை சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி நாகை மாவட்டம் காமேஸ்வரத்தில் கடந்த 20ஆம் தேதி மாவட்ட செயலாளர் பால அருள்செல்வன் தலைமையில் 62 அடி உயர கொடிக்கம்பம் வைக்கப்பட்டது. இதனையடுத்து கீழ்வேளூர் வட்டாட்சியர் தலைமையில் போலீசார் இரவோடு இரவாக கொடிக்கம்பத்தை அப்புறப்படுத்தினர். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் 9 பேரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவர்கள் அதிகாலையில் விடுவிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது காவல்துறையினருக்கும் விசிகவினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து இச்சம்பவம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ் மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆளூர் ஷானவாஸ், நாகை அருகே விசிகா கொடிக்கம்பத்தை அகற்றி விசிகா பொறுப்பாளர்களை கைது செய்து துன்புறுத்திய போலீசார் மீது தமிழ்நாடு அரசு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய 62வது பிறந்த நாளை முன்னிட்டு 5 இடங்களில் கொடியேற்றுவதற்கு திட்டமிட்டிருந்தோம். நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என்ற முறையிலும் நானே போய் அந்த கொடியை ஏற்றுவதற்கு ஒப்புதல் அளித்திருந்தேன். அதில் அந்த காமேஸ்வரம் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தை இரவோடு இரவாக காவல்துறை அகற்றியதோடு மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மண்டல செயலாளர் உள்ளிட்ட கட்சியினுடைய மாவட்ட முக்கிய நிர்வாக அமைப்பு பாடி அத்தனை பேரையும் இரவோடு இரவாக காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று ஒரு இரவு முழுவதும் காவல் நிலையத்தில் வைத்து காலையில் எமக்கு செய்தி கிடைத்து நாங்கள் தலையிட்டு பேசிய பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். எந்த விதமான ஒரு புகாரும் வராமல், மக்கள்கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு அப்செக்ஷனும் இல்லாத தாசில்தார் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. தாசில்தார் கொடுக்குற கம்ப்ளைண்ட்ல காவல்துறை போய் அறுத்து எரியுது கொடி கம்பத்தை. அப்ப இந்த தாசில்தாருடைய நோக்கம் என்ன? இவர் யாருக்காக செயல்படுகிறார்? தமிழ்நாடு அரசு சுமூகமாக போக வேண்டும், இந்த அரசுக்கு எந்த விதமான சிக்கலும் வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய கவனம் இந்த அரசின் கீழ் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கு இல்லை என்பதுதான் பிரச்சனை. அதிகாரிகள் அங்கங்கே இப்படி ஒரு சீண்டல் செய்து தேவையில்லாத ஒரு நெருக்கடியை அரசுக்கு ஏற்படுத்துகிறார்கள். எனவே அதிகாரிகள் இனிமேலாவது திருந்துவார்கள் என்று நம்புகிறோம்.